அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் இளஞ்சியம். நான் வந்து Ilanji Official channel வச்சுருக்கேன். ஒரு 7-8 வருஷமாக வந்துட்டு சேனல் ரன் பண்ணிகிட்டு இருக்கேன். இது மாதிரி மானிட்டைசேஷன் பண்ணணும், யூடியூப்லேருந்து ஏர்ன் பண்ணணும் அப்படிங்கிற திங்கிங்கெல்லாம் இல்லை, சும்மா போட்டுட்டு இருந்தேன். இப்போ லாஸ்ட் இயர்லேருந்து எல்லாருமே ஏர்ன் பண்ணுறாங்களே, நம்மளும் கூட பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும் பொழுது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாமே பார்க்கல. முதல்ல ஷார்ட்ஸ் எல்லாம் போடுவோம் அப்படின்னு போட்டுட்ருந்தேன். வீட்டில் பெட்ஸு வச்சுருந்ததுனால பெட்ஸு வச்சுட்டு பூனை, நாய் இதெல்லாம் வச்சு நிறைய ஷார்ட்ஸ் போட்டுட்டு இருந்தேன். ஓரளவுக்கு போகும். அதாவது என்னோடய இது 15,000, 20,000, 25,000த்துக்கு மேலே போகாது. அப்படி இருந்தோம். முதல்ல வேலையில் இருந்துட்டு இருந்தேன் நான், சரிங்களா. பேங்க்கில் வந்து ஒரு ஆஃபீஸராக இருந்துட்டு வெளியில் வந்து விஆர்எஸ் வாங்கிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் ஸ்கூலில் டீச்சிங்லேயே இருந்தேன். ஒரு வெல்ஃபேர் ஆஃபீஸராக கூட இருந்தேன். அந்த மாதிரியெல்லாம் வீட்டுக்காக ஏர்ன் பண்ணிகிட்டு இருந்தேன். லாஸ்ட் 1 இயராக வேலைக்கு போகிறது இல்லைங்க. அதாவது குடும்பத்தில் வந்து கொஞ்சம் என்னை வந்து குடும்பத்தினர் டிபெண்ட் பண்ணியிருக்காங்க. நான் அவங்கள டிபெண்ட் பண்ணியிருக்கிறதுனால அவங்களெல்லாம் பார்த்துட்டு இருக்கேன். அப்போது நம்ம வேலை செஞ்சுக்கிட்டே இருந்துட்டு இப்போ திருப்பி வேலை செய்யாமல் இருக்கும்போது, ஒரு ஏர்ன் பண்ணாமல் இருக்கும்போது மனசுக்கு வந்து ஒரு அப்படியே அரிச்சிக்கிட்டே இருக்குது, நீ வேலை பார்க்கணும் வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. யூடியூப்பில் நிறைய பேர் ஏர்ன் பண்ணுறாங்களே, நம்மளும் பண்ண முடியுமா, சரி பண்ணி ட்ரை பண்ணி தான் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த வருஷம் வந்து ஷார்ட்ஸ் எல்லாமே கொஞ்சம் நல்லா போட ஆரம்பித்தேன். ஹஸ்பண்ட் வந்து ஹொசூருக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபரில் வந்துட்டாங்க. அப்போ அவர் கூட வந்து இருக்க வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு. அப்போ இந்த பக்கம் தேன்கனி கோட்டைங்கிற ஊர், அந்த ஊருக்கெல்லாம் போகும்போது ரொம்ப நேச்சுரலாக வந்துட்டு இயற்கை வளம் ரொம்ப அதிகமாக இருக்குது. இது வந்து ஹில்ஸ் ஏரியா, கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட்டு, ரொம்ப கூலிங்காக இருக்குது. அப்போது நேச்சுரலாக ரொம்ப அழகாக இருக்கிற திங்ஸ் எல்லாமே வந்து அழகாக வந்து வீடியோ எடுத்துட்டேன் நான். செடி கொடிகள், பூக்கள், கனிகள் எல்லாமே வீடியோ எடுத்து ஷார்ட்ஸ் போடும்போது ஷார்ட்ஸ் கொஞ்சம் நிறையா வியூஸ் வந்தது. ஏ பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இப்போ அந்த வீடியோ எடிட்டிங்கு ரொம்ப கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கிறவங்க தான் அதெல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு திங்கிங் இருந்தது. இல்லையே, அதை விட நமக்கு நல்லா 1,00,000 வியூஸ் கூட போகுதே அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன். அப்போ இந்த ஷார்ட்ஸில் வந்துட்டு கொலாபு, க்ரீன் ஸ்க்ரீனு, இப்போ யூஸ் the sound இதெல்லாம் இருக்கு இல்லையா. இப்போ காப்பிரைட் வராமல் எடுக்கணும் அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்கிட்டு முதல்ல வந்து யூஸ் the sound அப்படின்னு சொல்லிட்டு அந்த சவுண்டை யூஸ் பண்ணியெல்லாம் வீடியோஸ் போட்டுட்ருந்தேன். இப்போ நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம ஏர்ன் பண்ணணும், நீங்கள் வந்து யூடியூப்பில் ஏர்ன் பண்ணணும் அப்படின்னா ஒரே விதமான வீடியோஸ் போடுங்க, கண்டதே அதை கொண்டு வந்து இதில் போட்டு இதை கொண்டு வந்து அதில் போட்டுலாம் போடாதீங்க, அந்த மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க. நிறைய யூடியூப்ஸை பார்த்து எப்படி பண்ணணும் அப்படிங்கலாம் கற்றுக்கலை.
இருந்தாலும் இந்த கொலாப் ஸ்க்ரீனு, க்ரீன் ஸ்க்ரீன் மூலமாலாம் நம்ம ஏர்ன் பண்ண முடியும், மானிட்டைஸ் பண்ணலான்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இல்லை, இப்போ ஒரு மனுஷன் அப்படின்னு ஒரு மனிதன் அப்படின்னு இருந்தால் அவங்களுக்கு அத்தனை இதுவுமே இருக்கு இல்லையா? உணவில் வந்து அறுசுவை இருக்கிற மாதிரி, சரிங்களா? எல்லாமே சேர்ந்தது தான். ஒரு அழுகை, சிரிப்பு எல்லாமே சேர்ந்தது தான் ஒரு மனிதன் அப்படிங்கல. ஏன் ஒரே விதமான வீடியோஸ் போடணும்? சிரிக்கக்கூடிய வீடியோஸு, சிந்திக்கக்கூடிய வீடியோஸ், நிறைய பேர் பார்த்த வீடியோஸு சில பேருக்கு தெரியாது. அப்படி எல்லா வீடியோஸுமே கலந்தடிச்சு போடலாம் அப்படின்னு சொல்லி போட்டுக்கிட்டு இருக்கேன் நான். சரிங்களா? அதனால் யூடியூப்பில் ஒரு பெண்மணி இன்றைக்கி வந்து ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன். இந்தியாவிலேயே அதிகமாக ஏர்ன் பண்ணக்கூடிய யூடியூபர் பெண்மணி அவங்கெல்லாம் யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து லிஸ்ட்டு எடுத்து பார்க்கும்போது நிஷா மாதுலிகா அப்படிங்கிறவங்க, அவங்க வந்து முன்னாள் டீச்சர் ஆமாம். அவங்களோட ஏஜ் வந்து இந்த வருஷம் 66, சரிங்களா? அதுக்கு ஒரு ஷார்ட்ஸ் கூட போட்டிருக்கேன். அவங்க ஹிந்தியில் தான் அவங்க வந்து போட்டுட்ருக்காங்க. இன்றைக்கி வந்து 15 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் அவங்களுக்கு இருக்குது. சின்ன சின்ன ஃபுட்டு ரிசைப்ஸ் தான், அதாவது உணவு எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தான் யூடியூப்பில் நிறைய போட்டிருக்காங்க. பட் அதுலேயே வந்து இவ்வளோ தூரம் அவங்க பெரிய ஏர்னிங் கொண்டு வந்திருக்காங்க. இன்றைக்கி கோடீஸ்வரியாக இருக்காங்க. 43 கோடி வச்சுருக்காங்களாம், சரிங்களா? அந்த மாதிரி நெக்ஸ்ட்டு ஸ்ருதி அர்ஜுன் ஆனந்த், இவங்க 45 கோடிக்கு சொந்தக்காரவங்க, சரிங்களா? இவங்க பல்வேறு விதமான யூடியூப் இதெல்லாம் போட்டுட்ருக்காங்க. கோமல் பாண்டேங்கிறவங்க 30 கோடி, பிரஜட்கா கோலி 16 கோடி. இப்படி கோடி கணக்கில் சம்பாரிச்சிட்டு இருக்கும் பொழுது நம்ம திறமையாக கண்டென்ட் போட்டோன்னா நம்மளாலும் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இனிமேல் வீடியோஸ் வந்து இதை தொடர்ந்து நான் லாங் வீடியோஸ் போடுவேன். கண்டிப்பாக எல்லாருமே வந்துட்டு எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சரியா? Thank you, thank you, thank you.